அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை வாரத்தில் வந்து ஏழாவது நாட்களாக இருக்கக்கூடிய சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். சனிக்கிழமைகளில் வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்கும் அதிக மகத்துவம் இருக்கிறது. ஒவ்வொரு கிழமைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்படுவது போல ஒவ்வொரு கிழமைகள்லையும் நாம் சில விஷயங்களை செய்யணும், சில விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிற வரைமுறையும் புராணங்கள்லையும் சாஸ்திரங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தற்போது பார்த்தோம் அப்படின்னா சனிக்கிழமைகளில் வாங்கக்கூடிய பொருட்கள், வாங்கக்கூடாத பொருட்கள் அப்படின்னு இருக்கிறதுங்க. சனிக்கிழமையில நாம் என்ன மாதிரியான பொருட்களை வாங்கணும் அப்படின்னா சனி பகவானுக்கு கோபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதாவது வந்து சில பொருட்கள் வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா அது வந்து அதிகப்படியான நமக்கு நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் சில பொருட்கள் நம்ம வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கணும் அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் நமக்கு வந்து துன்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பதிவில் நாம் வந்து சனிக்கிழமை அன்று வாங்கவே கூடாத பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி மீறி நாம் கனவிலோ இல்லைன்னா நமக்கே தெரியாமல் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பொருட்களை வாங்கினாலும் கூட அந்த பொருட்கள் வாங்கக்கூடிய அந்த கெட்ட பலன்கள் வந்து நமக்கு உடனுக்குடன் கிடைக்கப்பெறும். அது என்னென்ன பொருட்கள் நாம் வாங்கிறதுனால என்ன மாதிரியான கெடு பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது. அதிலும் சனிக்கிழமை அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உகந்த ஒரு கிழமையாகவும் விளங்குகிற பட்சத்துல சனி பகவானினுடைய கோபத்திற்கும் நாம ஆளாக நேரிடும். இதன் காரணமா சனி பகவானினுடைய கெடுபலன்கள் நமக்கு அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இப்போ நாம சனிக்கிழமைகள்ல என்ன பொருள் வாங்கக்கூடாது, சனி பகவானினுடைய தாக்கத்திலிருந்து நாம எவ்வாறு விடுதலை பெற்று சனி பகவானினுடைய கோபத்தை தணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாரத்துல ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. இந்த நாட்கள்ல அந்நாளுக்கு உரிய தெய்வங்களை வணங்குறதன் மூலமா அவர்களின் பரிபூரண ஆசையை பெறலாம். அந்த வகையில சனிக்கிழமையானது நீதிமான் சனி பகவானுக்கு உரிய நாள். இந்த நாள்ல சனி பகவானை வணங்கினா அவரது அருளை பெறலாம். இதனால மக்கள் சனிக்கிழமைகள்ல சனி பகவானின் ஆசையை பெற அவருக்கு பிடித்தமான விஷயங்களை செய்து அவரை மகிழ்விப்பாங்க. அதே சமயம் இந்த சனிக்கிழமைகள்ல ஒரு சில பொருட்களை வாங்க அல்லது ஒரு சில விஷயங்களை செய்ய தடை செய்யப்பட்டிருக்கிறது.
அப்படி தடை செய்யப்பட்ட விஷயங்களை செய்தா சனி பகவானின் கோபத்திற்கு ஆளாக நேரிட்டு வாழ்க்கையில பல விதமான பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சந்திக்கவும் நேரிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தற்போது சனிக்கிழமைகள்ல எந்த மாதிரியான பொருட்களை வாங்கக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுப்போம். அதுல முதல் பொருட்களாக சொல்லப்படுவது உப்பு. சனிக்கிழமைகள்ல ஒருவர் வாங்கக்கூடாது ஒன்று அப்படின்னா அது உப்பு தாங்க. இதை எப்பொழுதுமே நாம மறக்கக்கூடாது. ஏன்னா உப்பை வந்து சனிக்கிழமைகளை வாங்குறதுனால வாழ்க்கையில எதிர்மறையான தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அதோடு இந்த செயல் சனி பகவானையும் கோபப்படுத்தும். முக்கியமா சனிக்கிழமைகள்ல உப்பு வாங்கினா கடன் அதிகரிக்கும் மற்றும் நிதி இழப்புகளையும் உண்டாக்குவதாகவே நம்பப்படுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி உப்பு அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமியினுடைய பொருளாக கருதப்பட்டால் கருதப்பட்டாலும் சனிக்கிழமையில உப்பு நாம வாங்குறது அப்படிங்கிறது நமக்கு அசுப பலன்களை ஏற்படுத்தும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வ செழிப்பை நாம செல்வ செழிப்பு இது இரண்டத்தையும் வந்து நாம இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால உப்பை எந்த காரணத்தை கொண்டும் சனிக்கிழமைகள்ல வாங்கக்கூடாது. சனிக்கிழமைக்கு முன்பாக வந்து நாம வாங்கலாம். வெள்ளிக்கிழமையில வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. உப்பு உப்பை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமைகள்ல நாம தாராளமாக வாங்கலாம். ஆனா வந்து சனிக்கிழமைகள்ல வந்து கண்டிப்பாக வாங்கவே கூடாதுங்க. அதே மாதிரி வந்து ஆஹ் சனிக்கிழமைகள்ல வாங்கக்கூடாத பொருட்கள்ல அடுத்து வந்து இரும்பு பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். இரும்பால செய்யப்பட்ட பொருட்களையும் வந்து சனிக்கிழமைகள்ல வந்து ஒருபோதும் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினா அது சனி பகவானின் கோபத்திற்கு ஆளாக்குவதாக சொல்லப்படுது. ஒருவேளை இரும்பால செய்யப்பட்ட பொருட்களால சனிக்கிழமைகள் வாங்கிவிட்டா அதை அன்றே வீட்டிற்கு கொண்டு வராம மறுநாள் வீட்டிற்கு கொண்டு வாங்க. இதனால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். இல்லை அன்னைக்கே நீங்க சனிக்கிழமையே வாங்கி சனிக்கிழமையே வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா குடும்பத்துல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, கடன் சுமை, இது மாதிரியான நிறைய விஷயங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்வது அவசியம். அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய். சனி சனி பகவானுக்கு வந்து உரிய மற்றும் படைக்க ஏற்ற எண்ணெய்கள்ல முக்கியமான ஒன்று தாங்க கடுகு எண்ணெய். ஆனா இந்த கடுகு எண்ணெயை எந்த காரணத்தை கொண்டும் சனிக்கிழமைகள்ல வாங்கக்கூடாது. இல்லைங்கிற பட்சத்துல வீட்டுல இருக்கிறவங்க ஆரோக்கிய பிரச்சனைகளால அவதிப்படக்கூடும். அதனால ஒருபோதும் இந்த எண்ணெயை வாங்கி விடாதீங்க. அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா கருப்பு நிற ஆடைகள். என்னதான் சனி பகவானுக்கு கருப்பு நிறம் பிடிக்கும் அப்படின்னாலும் சனிக்கிழமைகள்ல கருப்பு நிற ஆடைகள் அணிவதை தவிர்க்க பாருங்க. அணியிறதையே தவிர்க்கணும் அப்படின்னும் போது அந்த பொருள், அந்த ஆடையை, கருப்பு நிற ஆடையை சனிக்கிழமைகள்ல வாங்குவது அது எவ்வளவு பெரிய துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நினைச்சு பாருங்க. ஏன்னா சனிக்கிழமைகள்ல கருப்பு நிற ஆடைகள் அணியிறதும் நமக்கு தொந்தரவு தான் தரும், வாங்குறதும் நமக்கு கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். இந்த நாள்ல கருப்பு நிற ஷூக்களுக்கு பாலிஷ் செய்வதையும் தர தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா அந்த நாள் முழுவதும் தோல்வியை நீங்க சந்திப்பீங்க. அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா துடப்பம். சனிக்கிழமை நாட்கள்ல துடப்பத்தை வாங்குறத தவிர்க்கணும். ஒரு வேளை வாங்கினா அது சனி தோஷத்தை ஏற்படுத்தும். மேலும் இது ஒவ்வொரு வேலையிலையும் மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தும். அதனால இப்படியான பிரச்சனைகளை தவிர்க்க இதை நினைத்தால் சனிக்கிழமைகள்ல துடப்பத்தை வாங்குறத தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சமையலுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களான மாவு போன்ற பொருட்களையும் வந்து சனிக்கிழமைகள்ல வந்து வாங்கக்கூடாது. வெள்ளிக்கிழமைகள்ல மசாலா பொருட்களை வாங்குவது, அரைக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. கூர்மையான பொருட்கள், ஆயுதங்கள் போன்றவற்றை சனிக்கிழமைகள்ல வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினா தீராத துன்பமும் குடும்பத்துல பிரச்சனைகளும் உண்டாகும். சனிக்கிழமை அன்று புதிய ஆடைகளை வாங்கக்கூடாது. அதிலும் குறிப்பா கருப்பு வஸ்திரம் வாங்கினா தவறு தவறுதான். சனிக்கிழமை அன்று அதே போல புதிய ஆடைகளையும் வந்து அணியவும் கூடாது அப்படின்னும் சொல்வதுண்டு. அது மட்டும் இல்லாம இந்த சனிக்கிழமைகள்ல பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமிக்கு உரிய துடப்பம் போன்ற பொருட்கள்ல வந்து வாசம் செய்வாங்க. வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய பொருட்கள்ல எப்பொழுதுமே நாம சனிக்கிழமைகள்ல வந்து வாங்கக்கூடாது. அது தொடப்பம்தான் அப்படின்றது மட்டும் கிடையாது. வீட்டை சுத்தம் பண்ணக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும், அது வேக்கம் கிளீனராக இருந்தாலும் சரிங்க, வீட்டை நாம சுத்தம் செய்யக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சனிக்கிழமைகள்ல வாங்காதீங்க. அதே மாதிரி சனி பகவானுக்குரிய எள் எள் சனிக்கிழமைகள்ல வந்து வாங்கக்கூடாது. எள் இருக்குங்க இல்லையா, அதையும் வந்து நாம சனிக்கிழமைகள்ல வாங்கக்கூடாது. எள் எண்ணெய் கொண்டு கோயிலில் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றினா சகல செல்வங்களும் அதிகரிக்கும். ஆனால் அந்த எள் தீபத்தை, அதாவது எள் தீபம் இல்லை எள் எண்ணெயை வந்து நம்ம வீட்டில இருந்தே எடுத்துட்டு வந்துடணும். அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம பணத்தை கொடுத்து எள் எண்ணெயை வந்து வாங்குறத தவிர்த்து கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் முன்கூட்டியே எள் எண்ணெயை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு சனிக்கிழமைகளில் போயிட்டு நீங்கள் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். அதே மாதிரி வந்து நூற்றி எட்டு பொருட்களில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதில் உப்பு வந்து முதன்மையானது. உப்பை எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமைகளில் வாங்குறது சிறந்த பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி தப்பி தவறி கூட சனிக்கிழமைகளில் வாங்குறத நிறுத்திடுங்க. வெள்ளிக்கிழமைகளில் உப்பை வாங்கி பூஜை அறையில் வைத்துட்டு அதற்கு பிறகு ஜாடியில் போட்டு அதில் ஐந்து ரூபாய் நாணயத்தை போட்டால் வீட்டில் வந்து செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் எண்ணெய் கடைக்கு சென்று எண்ணெய் வாங்கக்கூடாது. சனி நீராடினால் தோஷங்கள் விலகும். அதாவது சனிக்கிழமைகளில் தலைக்கு எண்ணெய் வைத்து குளித்தா தோஷங்கள் நீங்கும். ஆனால் எண்ணெய் வாங்க சனிக்கிழமை உகந்ததும் கிடையாது. சில வேலைகள் சனிக்கிழமை செய்யறது உகந்ததாக இருந்தாலும் அந்த வேலையா வேலைக்கு நிகரான பொருட்களை சனிக்கிழமைகளில் வாங்குறது குற்றமாகும். அது நமக்கு தீராத துன்பங்களை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. எள்ளெண்ணெய் வாங்குறது, கருப்பு நிற ஆடை வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் சனிக்கிழமைகளில் வாங்குறத தவிர்த்து கொள்ளுங்க. முன்கூட்டியே வாங்கி அந்த கிழமைகளில் நாம் பயன்படுத்திக்கலாம்.